ஏன்னா சிங்கம் வந்து ரொம்ப கெத்தாக இருக்காளுங்க, அதை போய் குறை சொன்னால் பிடிக்குமா? ஏன்னா நம்மளாம் நாலு பேர் அரட்டியே பழகிட்டோம். நம்மளை வந்து ஒருத்தன் அட்வைஸ் பண்ணால் நமக்கு பிடிக்காது. அந்த மாதிரியான நிலையில நம்ம நிலைமை இருக்கே அப்படின்ற மாதிரி இயலாமையின் உச்சக்கட்ட வெளிப்பாடு கோபம். அந்த கோவத்தை நீங்கள் குறைச்சிக்கணும். ஏன்னா அவங்க சும்மா இருப்பாங்க, மே- பாரு நமக்கு வந்து இப்போ என் ஃப்ரெண்டு கோவம் வந்துருச்சு, அடுத்து அடி எடுத்து அடிக்க போகிறான் உடைக்க போகிறான்ற மாதிரி கூட இருக்க நாலு பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உசு பேத்துவாங்க. இவங்க பேச்சை கேட்டால் என்ன பண்ண முடியும்? நம்ம வாழ்க்கையை நம்ம இழக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் பே பேசுவோர் பேசட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும்ன்ற மாதிரி காதிருந்தும் செவிடாய் சொல்லுவோம் இல்லையா? எல்லாம் ஒரு பொம்மை, ஒரு மூணு பொம்மை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொம்மையை வாங்கி வச்சுக்கணும். அந்த காலகட்டம் என்ன வேணால் பண்ணுங்கடா, எனக்கு எல்லாமே இருக்கான எதுவுமே இல்லை, மானம் ரோசம் சூடு சொரம் உனக்கெல்லாம் எதுவுமே இல்லையா, கூப்பிட்டு கூப்பிட்டு உங்களுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான காலம். சிம்ம ராசிக்காரங்களும் சும்மா சீண்டி பார்க்கறதுக்காகவே கூட இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கும். யாரையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியை கடைபிடிப்பது நல்லது. நம்ம செய்ய வேண்டிய இடத்த ஒருத்தவங்க செய்கிறாங்க, வீட்டில் இருக்கவங்க செய்கிறாங்கன்றப்போ அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். அதை வந்து ஒரு ஈகோ சும்மாவே பொதுவாகவே நமக்கு வந்து கொஞ்சம் கோவம் இருக்குங்க. ஏன்னா சூரியனோட வீடுங்க எப்படிங்க இருப்போம், சூரியனை வந்து நம்ம ஆட்சி அதிபதியாக வச்சுருக்கோம். ரோஷம் கோவம் சூரியனுக்கு இணை வேறு யாரும் கிடையாது. இதெல்லாம் வந்து இந்த சொல்லுவாங்களே, சிங்கத்தை வந்து இந்த குட்டியூண்டு எலி வந்து சீண்டி பார்க்குற மாதிரி உங்களுக்கு அந்த நிலைகள்லாம் இருக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோலே கண்டுக்காம விட்டுறணும். சரி ஏதோ விளையாண்டு போகுதுப்பா பிள்ளைன்றது மாதிரி இந்த காலகட்டம் இந்த மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களை பொறுப்பெடுத்துட்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினராக உங்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.